சாலமோனின் நீதிமொழிகள் அதிகாரம் பத்தொன்பது மாறுபாடான உதடுகளுள்ள பார்க்கிலும் உத்தமனாய் நடக்கிற வாசி ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான் மனுஷனுடைய மதியீனம் அவன் வழியை தாறுமாறாக்கும் என்றாலும் அவன் மனம் கர்த்தருக்கு விரோதமாய் தாங்களடையும் செல்வம் அநேக ஸ்நேகிதரை சேர்க்கும் தரித்திரனோ தன் சிஹிதனிலும் பொய்ச்சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான் பொய்களை பேசுகிறவன் தப்புவதில்லை பிரபுவின் தயையை அநேகர் வருந்தி கேட்பார்கள் கொடை கொடுக்கிறவனுக்கு எவனும் தரித்திரனை அவனுடைய சகோதரர் எல்லாரும் பகைக்கிறார்களே எத்தனை அதிகமாய் அவன் சிநேகிதர் அவனுக்கு தூரமாவார்கள் அவருடைய வார்த்தைகளை அவன் நாடுகிறான் அவைகளோ வெறும் வார்த்தைகளே பெற்றுக் கொள்கிறவன் தன் ஆத்மாவை சிநேகிக்கிறான் புத்தியை காக்கிறவன் நன்மையடைவான் பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான் பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான் மூடனுக்குச் செல்வம் தகாது பிரபுக்களை ஆண்டு கொள்வது அடிமைக்கு எவ்வளவும் தகாது மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும் குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை ராஜாவின் கோபம் சிங்கத்தின் கர்ச்சிப்புக்கு சமானம் அவனுடைய தயை புல்லின் மேல் பெய்யும் பனி போலிருக்கும் மூடனாகிய மகன் தன் தகப்பனுக்கு மிகுந்த துக்கம் மனைவியின் சண்டைகள் ஓயாத ஒழுக்கு வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம் புத்தியுள்ள சுதந்திரோ கர்த்த சோம்பல் தூங்கி பட்டினியாயிருப்பான் கட்டளையை காத்துக் கொள்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான் தன் வழிகளை அவமதிக்கிறவன் சாவான் ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் நம்பிக்கை இருக்கு மட்டும் உன் மகனை செய் ஆனாலும் அவனை கொல்ல உன் ஆத்துமாவை எழும்ப ஒட்டாதே கடுங்கோபிள்ளாவான் நீ அவனை தப்புவித்தால் திரும்பவும் தப்புவிக்க வேண்டியதாய் வரும் உன் அந்நிய காலத்தில் நீ ஞானமுள்ளவனாயிருக்கும்படி ஆலோசனையை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள் மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம் ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலைநிற்கும் நன்மை செய்ய மனுஷன் கொண்டிருக்கும் ஆசையே தயை பொய்யனை பார்க்கிலும் தரித்திரன் வாசி கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது அதை அடைந்தவன் திருப்தியடைந்து நிலைத்திருப்பான் தீமை அவனை அணுகாது சோம்பேறி தன் கையை களத்திலே வைத்து அதை திரும்ப தன் வாயண்டைக்கு எடுக்காமல் இருக்கிறான் பரியாசக்காரனை அடி அப்பொழுது பேதை எச்சரிக்கப்படுவான் புத்திமானை கடிந்து கொள் அவன் அறிவுள்ளவனாவான் தன் தகப்பனை கொள்ளையடித்து தன் தாயை துரத்தி விடுகிறவன் லட்சையையும் அவமானத்தையும் உண்டாக்குகிற மகன் என் மகனே அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதகங்களை நீ கேளாதே பேலியாளின் சாட்சிக்காரன் நியாயத்தை நிந்திக்கிறான் துன்மார்க்கருடைய வாய் அக்கிரமத்தை விழுங்கும் பரியாசக்காரருக்கு தண்டனைகளும் மூடருடைய முதுகுக்கு அடிகளும் ஆயத்தமாயிருக்கிறது